Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 25.03.2025 செவ்வாய்க்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். குரு ஆறாம் வீட்டை பார்த்தார். எப்படி இருக்கும்? ஆறாம் வீடு என்பது என்ன? ருணஸ்தானம், உடல் நலம். அதை மட்டுமா சொல்லும்? அல்ல. கடன், வழக்கு, சச்சரவு, விரோதம், மறைமுக எதிர்ப்பு, உடல் நலம், விபத்து, இவைகளையெல்லாம் சொல்லும். இந்த ஆறாம் இடம் 6, 8, 12 கூடுதல் தீமையை செய்யும் மறைவிடங்கள், ஒன்றை விட ஒன்று அதிகம். இதுதான் சாஸ்திரத்தின் கணக்கு. மறைவிடங்கள் என்று சொல்லப்பட்டது 3, 6, 8, 12. இதில் மூன்றாம் இடம் அத்துணை சிரமம் அல்ல. முயற்சி பயிற்சி என்பதே முழுமையாக இருந்துவிடும். சங்கீதத்திற்கு மூன்றாம் இடம்தான், விளையாட்டுக்கு மூன்றாம் இடம்தான். இந்த தொடர் முயற்சி பயிற்சி என்ற ரீதி இந்த மூன்றாம் இடத்து தோஷத்தை வெகுவாக குறைத்துவிடும். வீரியத்திற்கும் அதுதான். ஆனால் ஆறாம் இடம், எட்டாம் இடம், 12ஆம் இடம், இந்த மூன்று தான் சற்று கூடுதல் கஷ்டம். ஒன்றை விட ஒன்று அதிகம். 6ஐ விட 8, 8ஐ விட 12. அத்தகைய ஆறாம் இடத்தை குரு பார்த்தால் எப்படி இருக்கும்? அதாவது நாசுக்காக நடந்து கொள்ள தெரிந்தவர். ஒரு சிலர் பேச்சு நடவடிக்கை சாதாரண சண்டையை பெரிய சண்டையாக மாற்றிவிடும். ஒரு சிலரது தன்மையான பேச்சு அந்த வீரியத்தை குறைத்துவிடும். இவர்கள் அப்படிப்பட்டவர்கள். அடுத்து காட்ட வேண்டிய இடத்தில்தான் காட்ட வேண்டியதை காட்டுவார்கள். அனாவசியமாக நல்லதையும் காட்ட மாட்டார்கள், கெட்டதையும் காட்ட மாட்டார்கள். ஒருவர் மீது இவருக்கு ஒரு கோபம், வெறுப்பு இருந்தால் நாசுக்காக நடந்து கொள்வார்கள், வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டார்கள். இதெல்லாம் அவருடைய சிறப்பான ஒரு குணத்தை குரு கொடுத்து நடப்பது. இப்படிப்பட்ட ஒரு தன்மை இவர்களுக்கு உண்டு. இது புறத்தே அகத்தே என்று சில பகுதிகளாக பிரித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. புறத்தே என்று சொன்னால் நோய் அவ்வளவாக வாட்டாது, நோய் மறைவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. வேறு வகைகளில் கெட்டிருந்தால் குறைந்தபட்சம் அந்த வீரியம் குறைவதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அகத்தே மிக எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்வார்கள். அடுத்தவர் மனம் புண்பட அவ்வளவாக செய்ய மாட்டார்கள். அந்த ஒரு நல்ல எண்ணம் குரு கொடுத்து இவர்களுக்கு ஏற்படுவது. எல்லாவற்றையும் விட ஒன்று இருக்கிறது, அதுதான் வெகு சிறப்பு. இந்த ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் எனது கருத்துப்படி என்ன என்றால், கடன்பட அஞ்சுவார். அப்படி கடன் பட்டால் நம்புங்கள், கடனை திருப்பி கொடுப்பார். என்றால் இந்த காலத்தில் 100க்கு 90 பேர் வாங்கிய கடனை கொடுப்பதில்லை. ஆனால் இவர்கள் கடன் பெற்றால் திருப்பி கொடுப்பார்கள். முதலில் கடன் படவே அஞ்சுவார்கள், வாங்க மாட்டார்கள். இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்வோம், கூழோ கஞ்சியோ போதும் என்ற ஒரு நிறைவு இருக்கும். வேறு வழியின்றி கடன் வாங்க தேவைப்பட்டால், கடன் வாங்கினால் கண்டிப்பாக திருப்பி கொடுப்பார்கள். இது இன்றைய அதிசயம். ஆக குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்த்தால் சில நன்மைகள் உண்டு. நாசுக்காக நடக்க தெரிந்தவர், வீணே பகைத்து கொள்ள மாட்டார். சண்டையை கூட அதனுடைய தரத்தை குறைப்பதற்குண்டான பாணியில்தான் நடந்து கொள்வார். நல்லவர்தான். இதெல்லாம் அவருக்கு உண்டு. நோய் கூட குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல விஷயங்கள் இருக்கின்றன. உச்சக்கட்டமாக கடன் வாங்கி வசதியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இவருக்கு இல்லை. இவர்களில் பலர் இன்னமும் இந்த EMI என்று சொல்வார்களே, அங்கெல்லாம் போக மாட்டார்கள். அதெல்லாம் தேவையில்லை, இருப்பதை வைத்து வாங்கி கொள்வோம் போதும் என்று இருப்பார்கள். அப்படி மீறி கடன்பட வேண்டிய அத்தியாவசியம் ஏற்பட்டால், கடன் பட்டால் திருப்பி செலுத்தி விடுவார்கள் குருவால். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒப்பற்ற உங்கள் திறமையை காட்டி எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் லட்சியம் ஈடேற புது முயற்சியுடன் கூடிய ஒரு அலைச்சல் இன்று இருக்கிறது. வெற்றி உடனடியாக கிடைக்காமல் போனாலும் இந்த முயற்சி அவசியமான ஒரு முயற்சி. மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் இதுவரை இல்லாத ஒரு புதுமையான பேச்சை நீங்கள் பேசுவதாக காட்டுகிறது. எங்கு கற்றீர்களோ தெரியவில்லை, ஒரு புதுமையான ஒரு பேச்சை பேசுகின்றீர்கள். இதன் பலன் வெற்றி, நல்லது நடக்கிறது. கடகராசி அன்பர்களே, செய்யப்பட வேண்டிய ஒரு மங்கள காரியத்தை, ஒரு நல்ல காரியத்தை தனி ஒரு மனிதனாக நின்று நடத்துவீர்கள், யார் துணையையும் கேட்டு பெறாமல். சிம்மராசி அன்பர்களே, சில நேரங்களில் ஒரு வீண் பயத்தால், வீண் நினைப்பால் தேவையற்ற செலவுகளை செய்துவிட்டு வருந்துவோம். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. கவனம். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்ததை விட எல்லாம் நல்லபடியாக முடியும் நாள் இந்த நாள். இதற்கு உங்களுக்கு பெரும் உதவி செய்வது உங்கள் புத்திசாலித்தனம். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு இடப்பட்ட வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அப்படி சிறப்பாக செய்து முடிப்பதற்கு நீங்கள் காட்டும் உங்கள் திறமை இருக்கிறதே, அது அடுத்தவர்களுக்கு ஒரு பாடமாக அமைவதற்கு தகுதியானது. விருச்சக ராசி அன்பர்களே, யானை படுத்தால் குதிரை உயரம் என்பார்கள். இன்று பெரும் முயற்சி செய்கிறீர்கள், மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம் நடப்பதற்காக. முயற்சியும் பெரிது, உங்கள் லட்சியமும் பெரிது.
தனுசு ராசி அன்பர்களே, உங்களிடம் அறிவுக்கு பஞ்சமில்லை, ஞானத்துக்கும் பஞ்சமில்லை. இவ்வளவு இருந்தும் கேட்பார் பேச்சை கேட்டு நடந்து ஒரு நஷ்டத்தை அனுபவிக்க இருப்பதாக காட்டுகிறது. இது தேவையா? யோசியுங்கள். மகர ராசி அன்பர்களே, ஒரு நல்ல பழக்கத்தை இன்று நீங்கள் ஏற்படுத்தி கொள்கின்றீர்கள். அது நபராகவும் இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு செயலாகவும் இருக்கலாம். ஒரு நல்ல பழக்கத்தை இன்று நீங்கள் ஏற்படுத்தி கொள்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, முதல் கோணல் முற்றும் கோணல் என்பார்கள். நீங்கள் நாளைய தினத்தை கணக்கிடும் முறையில் ஆரம்பத்தில் நீங்கள் ஏற்படுத்தி கொண்ட ஒரு சிறு பிசகால் செய்யக்கூடாத வேலையை செய்து கஷ்டப்பட இருப்பதாக காட்டுகிறது. கவனம், நன்றாக யோசியுங்கள். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்கள் இன்று. மீனராசி அன்பர்களே, நீங்கள் மிகவும் ஆனந்தப்படத்தக்க வகையில் எதிர்பார்த்த வரவுகள் வருகின்றன, அதிகமாக வருகின்றன. இதற்கு காரணமாக இருப்பது உங்களது புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனத்தால் ஒரு செயல் புரிந்து அதிகமான லாபத்தை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.